அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு 9 ஏக்கரா அருமையான தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் வட்டத்தில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. செஞ்சேரிமலை அப்படிங்கிற ஏரியாவில் இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. டோட்டல் வந்து 9 ஏக்கரா பரப்பளவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோப்பு பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து மெட்டல் ரோட்டிலிருந்து ஜஸ்ட் ஒரு 200 அடி உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. 20 அடி அகலம்ங்க. 20 அடிக்கு பார்த்திங்கன்னா அகலத்தில் 200 அடி உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. இந்த தோப்புக்கு வந்திங்கன்னா ஜல மூலையில் தோப்புக்குள்ளே என்ட்ராகிற மாதிரி தடை வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோப்பு சுற்றியுமே உங்களுக்கு கம்பி வேலி பென்சிங் வந்துடுங்க. கம்பி வேலி பென்சிங் வந்துடுங்க. 9 ஏக்கரா பார்த்திங்கன்னா ஒரே அடங்கலாக இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு இந்த தோப்பு தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய தோப்புங்க. இந்த மரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 35 வருஷம் ஆயிருக்குங்க ஏஜுக்கு இந்த மரத்துக்குங்க. எல்லாமே நாட்டு மரங்க. அருமையான தோப்புங்க. இந்த தோப்பில் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. 2 ஃப்ரீ சர்வீஸுங்க. ஒரு கிணறு இருக்குதுங்க. அது போக ஒரு தொட்டி இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா பிஏபி மெயின் வாய்க்கால் பேஸில் இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பார்த்திங்கன்னா திருமூர்த்தி மலை ஆழியாறு வாய்க்கால் பாசனம் மெயின் வாய்க்கால்லேயே இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. திருமூர்த்தி மலையில் வந்து ஷெட்ரு ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா டைரெக்டாக வந்து இந்த தோப்பு வழியாக போகிற வாய்க்காலில் தான் இந்த தண்ணி போகக்கூடிய வாய்க்காலில் இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 1500 அடி இந்த மெயின் வாய்க்கால் பேஸில் வருங்க. இந்த வீடியோவில் பார்த்துருக்கிறதானுங்க. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா செடிக புதருக ஃபுல்லாகவே வந்து வாய்க்கால் மறைச்சி கவர் பண்ணியிருக்குதுங்க. இந்த ஒரு சைடு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மெயின் வாய்க்கால் பேஸில் இந்த தோப்பு வருதுங்க. அதனால பார்த்திங்கன்னா வருஷத்தில் 8 மாதமே இது தண்ணி போகக்கூடிய வாய்க்காலுங்க. ஒரு வருஷத்துக்கு 8 மாதமே தண்ணி போயிட்டே இருக்கக்கூடிய வாய்க்காலுங்க. அதனால் வருஷத்தில் 365 நாளுமே வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு அருமையான தோப்புங்க. அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய தோப்புங்க. தண்ணி பிரச்சனை அப்படிங்கிறது இந்த தோப்பு பொறுத்தளவுக்கு இருக்காதுங்க. அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய அருமையான ஒரு தோப்புங்க இது. இந்த தோப்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. திருப்பூர்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 35 கிலோமீட்டர் தூரம் வருங்க.
செஞ்சேரிமலை அப்படிங்கிற ஏரியாவில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான தோப்புங்க. பராமரிப்பு பார்த்திங்கன்னா பக்காவாக பண்ணிகிட்ருக்காங்க. பக்காவான பராமரிப்புங்க. நல்லா நாட்டு மரம், நல்ல காய்ப்பு மரம்ங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே வரிசை பிரகாரம் ஒன்று சொன்ன மாதிரி எல்லா மரமுமே இருக்குங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு கிணறுங்க, 2 ஃப்ரீ சர்வீஸுங்க. அது போக போர்வெல் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குதுங்க. போர்வெல் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வேடை ஆயிடுச்சு அப்படின்னா தான் அப்பப்போ தேவைப்படும் போது மட்டும் பயன்படுத்திக்குவாங்க. மற்றபடி கிணத்துலேயே வந்து அன்லிமிட்டெட் வாட்டருங்க. இது பார்த்திங்கன்னா இந்த தொட்டிங்க, இதுதான் வந்து 1,00,000 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய அருமையான தொட்டிங்க. இந்த தோப்புக்கு பார்த்திங்கன்னா 3 சைடுமே கம்பி வேலி வந்துருங்க. ஒரு சைடு ஃபுல்லாக பிஏபி மெயின் வாய்க்கால் வந்துடுதுங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு உரமெல்லாம் ஸ்டாக் வைக்கிற மாதிரி ஷெட்டுங்க. ஷெட் இருக்குதுங்க. உரமெல்லாம் நம்ம தென்னை மரத்துக்கு போடக்கூடிய உரமெல்லாமே ஸ்டாக் வச்சுக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா இந்த தோப்பில் இருக்கக்கூடிய கிணறுங்க. கிணறு வித் இது வந்து சர்வீஸுங்க, ஃப்ரீ சர்வீஸு. இது வந்து கிணறுங்க. கிணத்துல பார்த்திங்கன்னா தண்ணி மேலாலேயே இருக்குங்க. இந்த கிணத்துக்கும் பிஏபி மெயின் வாய்க்காலும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 அடி தான் வருங்க. ஒரு 200 அடிக்கு உள்ளதாக வருங்க டிஸ்டன்ஸு. தண்ணி பார்த்திங்கன்னா 8 மாதமே போயிட்டு இருக்கக்கூடிய வாய்க்காலுங்க. அதனால் தண்ணிக்கு வந்து பிரச்சனையே இல்லைங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மோட்ரு இருக்குங்க. போர்வெல் மோட்ரு கூட இருக்குங்க. இதெல்லாம் ரொம்ப வேடை ஆயிடுச்சு அப்படின்னா தான் இது யூஸ் பண்ணுவாங்க.
அருமையான தோப்பு நண்பர்களே. ஒரு பெரிய பட்ஜெட்டில் தோப்பு தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு சூட்டபிள் ஆகுங்க. வாஸ்து முறைப்படியுமே இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பிஏபி மெயின் வாய்க்கால் பேஸில் நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் தோப்பு தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாங்க. இந்த தோப்போட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 84 லட்ச ரூபா சொல்கிறாங்க. டோட்டல் வந்து 9 ஏக்கராங்க. ஒரு ஏக்கரா வந்து 84 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த தோப்பை பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி நண்பர்களே, மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. இந்த ஏரியா மண் வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பியூர் ஜல்லிமண் பூமிங்க. தென்னை மரத்துக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து அருமையான ஒரு மண் வகை ஜல்லிமண் பூமிங்க. அதனால தேங்காய் வந்து நல்லா அவுட்டன் கிடைக்கக்கூடிய ஒரு மண் வகையான பூமியில் தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.